ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்ஆர் தமிழ் டிவி.
தன் தாயை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் கருடன் ஒரு பெரிய சவாலில் இறங்கினான். அதற்காக அவன் தேவர்களின் அமிர்த கலசத்தை எடுத்து வர முடிவு செய்தான். இதை அறிந்த தேவேந்திரன் அதிர்ச்சியடைந்தான். கருடன் அதை எடுக்காமல் இருக்க அந்த அமிர்த கலசத்தை ராட்சச நாகங்கள், ராட்டினம், கூர்மையான கத்திகள் மற்றும் ஆயிரக்கணக்கான காவலர்களால் சூழ வைத்து பாதுகாப்பு ஏற்பாடு செய்தான். ஆனால் கருடன் தளரவில்லை. முனிவர்களின் தவ வலிமையும் தாயின் ஆசீர்வாதத்தும் அவனுடன் இருந்தது. அவன் தன் புத்தியாலும் துணிவாலும் அந்த ராட்டினத்தின் வேகத்தை நிறுத்த ஒரு யோசனை கண்டுபிடித்தான். மணல் தூசி எடுத்துக்கொண்டு புழுதி மேகத்தை உருவாக்கி யாரும் ஒன்றையும் பார்க்க முடியாத நிலை செய்தான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாகங்கள் கண்மூடிய தருணத்தில் கருடன் மின்னல் வேகத்தில் சென்று அவற்றைக் கொன்றான். பிறகு அந்த நாகங்களின் உடலால் சக்கரத்தை நிறுத்தி அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு வானில் பறந்தான். அந்த செய்தி தேவலோகத்திற்குச் சென்றது. தேவேந்திரன் கோபத்துடன் வஜ்ராயுதத்தை வீசினான். ஆனால் முனிவர்களின் அருள் கருடனை பாதுகாத்தது. அந்த ஆயுதம் செயலிழந்தது. அப்போது ஸ்ரீமன் நாராயணன் தோன்றி கருடனின் தாய்ப்பாசம், வீரியம், சாமர்த்தியம் ஆகியவற்றைக் கண்டு மகிழ்ந்தார். கருடனே, உன் அன்பும் கடமை உணர்ச்சியும் என்னை மகிழ்வித்தது. என்னை வாகனமாக ஏற்றுக்கொள் என்று அருளளித்தார். கருடன் மகிழ்ச்சியுடன் வணங்கி அந்த வரத்தை பெற்றான். அமிர்த கலசம் குறித்து தேவேந்திரனும் கருடனும் இறுதியில் புரிந்துணர்வுடன் நடந்தனர். கருடன் தாயை விடுவித்தான். ஆனால் அமிர்தம் தேவர்களிடம் திரும்பிச் சென்றது. கருடன் அமிர்தத்தை உண்டதில்லை. ஏனெனில் அவனது வீரமும் நம்பிக்கையும் தான் அவனுக்கு உண்மையான அமிர்தம். இறுதியில் ஸ்ரீமன் நாராயணன் கூறினார், கருடனே, நீ முதுமையும் மரணமும் இன்றி எப்பொழுதும் என் வாகனமாக இருப்பாய். அந்த நாளிலிருந்து கருடன் திருமாலின் வாகனமாகவும் அவனது கொடியில் சின்னமாகவும் நிலைத்து வந்தான். இவ்வாறு கருடன் தாய்ப்பாசத்திற்காக தொடங்கிய முயற்சியில் உலகமறிந்த அமரனாக திருமாலின் வாகனமாக ஆனான்.